அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு விதியை வெல்லக்கூடிய ஒரு பரிகார முறையை பார்க்கலாம். என்ன அப்படின்னா, விதியை வெல்லும் திதி வழிபாட்டு முறைகள். திதி அப்படின்னா ஒவ்வொருவரும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்போம், ஒரு லக்னத்தில் பிறந்திருப்போம், ஒரு நாளில் பிறந்திருப்போம், அதே போல் ஒரு திதியில் பிறந்திருப்போம், ஒரு கரணத்தில் பிறந்திருப்போம். இதுதான் பஞ்ச அங்கம் அப்படின்னு சொல்லுவோம். பஞ்ச அங்கம், பஞ்சாங்கம் அப்படின்னு நம்ம சேர்த்து படிப்போம். ஸோ இதில் திதி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சப்ஜெக்ட். நம்ம பிறந்த திதி, ஏன்னா நம்ம திதின்றது எந்த இடத்துல பார்த்துருப்போம், கேள்விப்பட்டிருப்போம்னா, இறந்தவர்களுக்கு திதி கொடுக்கறது அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். இறந்தவங்களுக்கு திதி கொடுக்கறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அந்த திதியை பற்றி நம்ம பேசியிருப்போம். அதற்கு அடுத்தபடியாக வேற எங்கேயும் அதிகமாக நம்ம அதை பயன்படுத்தியிருக்க மாட்டோம். அதற்கு அடுத்தபடியாக சஷ்டி திதி, அஷ்டமி, இதெல்லாம் நம்ம இந்த வழிபாட்டு முறைகளில் நம்ம கொஞ்சம் கேள்விப்பட்டிருப்போம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திதியில பிறந்திருப்பாங்க. மொத்தம் 15 திதிகள் இருக்கு. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திதியில பிறந்திருப்பாங்க. அந்த திதிக்கான அதிதேவதை அப்படின்னு ஒரு தெய்வங்கள் இருக்கு. ஸோ அந்த தெய்வத்தை வழிபடும் பொழுது அவர்களுடைய விதி மாற்றி அமைக்கப்படுகிறது அப்படின்றது தான் இதனுடைய விஷயம். எல்லாத்துக்கும் ஒரு நட்சத்திரம் இருப்பது போல ஒரு திதி உண்டு. சரி, ஏன் திதிக்கு அவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னா, மொத்தம் முக்கியமாக ஒரு 3 விஷயங்கள் பார்க்கணும். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இந்த மூன்றை நோக்கி தான் நம்ம பயணிச்சிட்டு இருக்கிறோம். இதில் கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய கசப்பான விஷயங்கள் எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடியது திதி வழிபாடு. நிகழ்காலத்தில் நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை சரி செய்யறதுக்கு நட்சத்திர வழிபாடு. எதிர்காலம் நல்லா இருக்கணும், நாளை வரக்கூடிய சந்ததி நல்லா இருக்கணும், நாளைக்கு என்னுடைய தொழில் நல்லா இருக்கணும், என்னுடைய உடல்நிலை நல்லா இருக்கணும் அப்படின்னு நாளை எதிர்காலத்தை பற்றி நம்ம சிந்திச்சு வழிபாடு செய்யக்கூடியது நாள், அதாவது கிழமை. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, நாளைக்கு புதன்கிழமை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த கிழமையினுடைய வழிபாடு. ஸோ இதுதான். அப்போது இந்த ரெண்டு விஷயங்களை தாண்டி ஒன்று இருக்கு இல்லையா, பழைய என்ன சொல்றது, ஒரு பாரம்லாம் இருக்குது இல்லையா, இந்த பாரத்தை குறைக்கக்கூடிய ஒரு வழிபாடு அப்படின்னா திதி வழிபாடு. அந்த திதி தேவதையை நம்ம வழிபாடு செய்யணும். ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு தேவதை உண்டு. இப்போ உதாரணத்துக்கு ராமர் பிறந்த திதி அப்படின்னு பார்த்தோம்னா நவமி திதி. அவர் பிறந்தது நவமி திதி. இப்போ போர்ல அவர் ரொம்ப சோர்வடைந்த காலத்துல அகத்தியர் வந்து ஆதித்ய ஹிருதயம் படிக்க சொல்லி சொல்றார். அவர் வந்து ஆதித்ய ஹிருதயம் படிக்கிறார். அவர் அந்த அந்த சோர்வை நீக்கி மறுபடியும் வந்து போருக்கு தயாராகிறார். ஏன் அப்படின்னா ஆதித்ய ஹிருதயம் அப்படிங்கிறது சூரியனுடைய மந்திரம். நவமி திதியினுடைய அதிதேவதை சூரியன். அப்போ அந்த சூரியனுடைய அந்த மந்திரத்தை அவர் வந்து பாராயணம் பண்ணும் பொழுது அவருக்கு அந்த கடந்த கால அந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் மறந்து அவருக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டு போருக்கு போனதா வரலாறுகளில் நம்ம நிறைய படிச்சிருக்கோம். ஸோ அதுபோல் நம்மளுடைய இந்த பழைய நிகழ்வுகள் எல்லாமே நிறைய முன்னோர்கள் செஞ்சிருக்கலாம், நம்ம செஞ்சிருக்கலாம், யார் வேணாலும் பண்ணியிருக்கலாம். நம்ம அதையெல்லாம் நம்ம வந்து போய் கிளறிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பழைய விஷயங்களை நம்ம வந்து எடுத்து போட்டுட்டு இதையெல்லாம் சரி செய்யணும் அப்படின்னா அந்த திதி தேவதை வழிபாட்டை முழுமையாக மேற்கொள்ள வேண்டும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுடைய திதி என்ன அப்படிங்கிறத அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட நீங்கள் போய் ஆலோசனை பண்ணிட்டு அந்த திதியினுடைய அதிதேவதையை தொடர்ந்து நீங்கள் வழிபட்டுட்டு வரும் பொழுது ஒரு நல்ல உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.